வணக்கம், நான் டாக்டர் கண்ணுநாதரை. இதில் இன்றைக்கி வந்து இந்த hair இருக்கு இல்லையா, அந்த தலைமுடி, அது மிக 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 முக்கியமானது. ஏன் முடி இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. பிரச்சனை தான். ஏன்னா மன ரீதியான பிரச்சனை. இப்போ ஒவ்வொரு நாளும் பெண்கள் வந்து சீவுறாங்க இல்லையா, அப்போ சீவையில் அந்த hair ஃபால் இருக்குல்ல, அந்த hair பார்த்தா ஒரு பந்து மாதிரி வந்துடும். அதை விட்டு வச்சு ஐயோ இவ்வளோ முடி கொட்டுதே அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக இன்னும் கொஞ்சம் முடி கொட்டும். ஓகேயா? ஒன்று. பசங்களுக்கு என்ன கேட்டிங்கன்னா, முடி வாரையில் அந்த சீப்பில் வந்து கோமில் வந்து hair ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்தோன்னா ஐயோ நம்மளுக்கு hair loss இருக்குது, என்ன பண்ணுறது, இந்த லெவலில் போனீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்துட்டு முடியெல்லாம் கொட்டி போயிருமே, முடி கொட்டினா கல்யாணம் நடக்காதே, ஒரு பொண்ணு நம்ம திருமணம் பண்ணிக்க விரும்பாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணாருங்க. எனக்கு 33 வயசு ஆகுது, முடியெல்லாம் கொட்டி போச்சு, கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறாரு. அப்போ முடி என்பது நம்மளுக்கு ஒரு அழகை கொடுப்பது. நீங்கள் எவ்வளோ தான் கலராக இருங்க, எல்லாமே நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்க, முடியலன்னா நல்லா இருக்காது. ஒன்று. நம்பர் 2 வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இந்த முடி வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது. ஓகேவா? அதனால் இந்த முடியை வந்து பராமரிப்பது மிக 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 முக்கியமானது. அப்போ இந்த முடியை பராமரிப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகள் என்ன அப்படின்னு சொன்னால், பாதம்பருப்பு இருக்கு இல்லையா, பாதம்பருப்பு நிறைய சேர்த்துக்கணும். ஒரு நாளைக்கு 10 பாதம்பருப்பு மாதிரி சேர்த்துக்கிறங்க. அடுத்து சோயா இருக்கு இல்லையா, சோயா இது கடையில் கிடைக்கும், அதையும் வாங்கி பயன்படுத்திடுங்க. அடுத்து வந்து நிறைய மட்டன், ஃபிஷ்ஷு, நான்வெஜ் சாப்பிட்றவங்க அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவு எடுத்துக்க வேணும். கார்போஹைட்ரேட் உணவு கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். ஓகேயா? அடுத்து பச்சை காய்கறிகள், பழங்கள்லாம் நிறைய எடுத்துக்கங்க, இதுவும் ஓகே எடுத்துக்கிறங்க. அது இல்லாமல் நீங்கள் பயன்படுத்துகிற எண்ணெய், அதுதான் மிக மிக முக்கியமானது. இப்போ நீங்கள் பயன்படுத்துகிற எண்ணெய் தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொன்னால், அது செக்கில் ஆட்டின நேரடியாக நீங்களே போயிட்டு ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். அந்த தேங்காய் எண்ணெயை மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தினா உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்காது. இதை பாருங்கள், கேரளாவில் பாருங்கள், கேரளா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவங்க தேங்காய் எண்ணெய் ஆட்டி தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதனால் அவங்களுடைய கூந்தல் பற்றி ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அந்த hair loss ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஓகேவா? இப்போ எனக்கும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், இந்த தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். எங்களுடைய நேசம் ஹேர் ஆயில் இருக்குது. நேசம் ஹேர் ஆயில் தூய்மையான தேங்காய் எண்ணெய். எங்களுடைய தென்னந்தோப்பு, நாங்கள் ஒரு விவசாயி, விவசாயினுடைய மகன், எங்கள் தென்னந்தோப்பு இருக்குது. அந்த தென்னந்தோப்புலேயே தேங்காயை பறித்து அதில் ஆட்டி அங்கே நிறைய மூலிகைகள் கலந்து அதை வந்து நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். 100% ரிசல்ட் கிடைக்கிது. இது விளம்பரம் நினைக்க வேண்டாம், தகவல் தான் அது. ஓகேவா? இந்த எண்ணெயை தேய்க்கிறதுனால எனக்கு பாருங்கள், இந்த வயதுலேயே எனக்கு இந்த இங்கெல்லாம் முடி புதுசாக முளைக்க ஆரம்பிக்குது. அதை வந்து நீங்கள் வந்து கட்டாயம் பயன்படுத்திக்கணும். அது இல்லாமல் இந்த நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்க, நல்லா புரோட்டீன் அதிகமான உணவு சாப்பிட்றீங்க, கொழுப்பு அதிகமான உணவு சாப்பிட்றீங்க, ஓகே. அடுத்து வந்து ரத்தத்தில் வந்து உங்களுக்கு கலந்துருது, ஓகே தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல தூய்மையான தேங்காய் எண்ணெயோ இல்லை வேறு எங்களுடைய பிராண்டட் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறீங்க, ஓகே. ஆனால் நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்க, அதில் ப்ரோட்டீன் கிடச்சி ப்ரோட்டீன் வந்து பெப்டானாக வரும், பெப்டான் அமினோ அமிலங்களாக மாறும். அது கொழுப்புணவுகள் சாப்பிட்டீங்க, கொழுப்பு வந்து ஃபேட்டி ஆசிட்ஸாக மாறும், அது வந்து ரத்தத்தில் கலக்கும், அது வந்து இதுக்கு முடிக்கு தேவைன்னு சொன்னேன். ஆனால் அதை எடுத்து செல்லப்பட வேண்டும் அல்லவா? அந்த ரத்தத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது. ரத்த சுழற்சியை இங்கே மேம்படுத்த வேண்டும். அதுக்காக இங்கே பாருங்கள், இது வந்து ரோலிங் கோம். இந்த கோம் எல்லா கடையிலையும் கிடைக்கும். அதாவது என்ன சொல்கிறது, இதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த அழகு பொருட்களை விற்கிறாங்க இல்லையா, அங்கே வந்து கிடைக்கும். இதை வாங்கி நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. அப்போ ரத்த சுழற்சி அதிகம் இருக்கும். அப்போ அந்த முடிக்கு வந்து என்னாகும், அந்த முடிக்கு வந்து போதுமான சத்து கிடைக்கும். பெண்களுக்கும் இப்படி சீவரத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, இதை வந்து இப்படி தட்டிக்கிறணும். அவங்களுக்கு ஃபுல்லாக இதை வந்து ஃபுல்லாக தட்டினீங்கனாலே அவங்களுக்கு ரத்த சுழற்சி வரும். அப்படி ரத்த சுழற்சி வருவதனால் அவங்களுக்கு முதல்ல ஹேர் ஃபாலிங் குறையும். 15 நாளில் முடி உதிரதை வந்து குறையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 30 நாட்களில் முடி வந்து வளரச் செய்யும். இருக்கிற முடி வளரும். அது இல்லாமல் இங்கே முடி வந்து புதுசாக சில முடி வந்து உங்களுக்கு உற்பத்தி ஆகும். இது வந்து சேலஞ்சிங்காக பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் என்ன பயன்படுத்தணும், இதை பயன்படுத்தணும். நல்ல புரோட்டீன் மிகையாக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். கொழுப்பு மிகையாக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தணும். அது கிடைக்கல, அது போகலைன்னு சொன்னால் நாங்கள் வந்து ரொம்ப தூய்மையான தேங்காய் எண்ணெய் மூலிகை கலந்த எண்ணெய் விற்கிறோம், அதை வாங்கி பயன்படுத்தலாம். இதையெல்லாம் பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு ஹேர் ஃபாலிங் குறைஞ்சி நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டெஃபினட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் ஃபாலிங்க்கு மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், நீங்கள் பயன்படுத்துகிற ஷாம்பு, கெமிக்கல் கலந்த ஷாம்பு, நீங்கள் பயன்படுத்துகிற தண்ணி. இன்னைக்கு தண்ணியில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு தான் அந்த கிருமி நாசினிக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் போடுறாங்க. இதெல்லாம் வந்து ஹேர் ஃபாலுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இந்த ஊருக்கு போனேன் அதுக்கு போனால் தான் எனக்கு முடி கொட்டுச்சு, இந்த ஊருக்கு போனேன் அங்கே தான் முடி கொட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் என்ன டிப்ஸு சொல்லித்தரேன்னு சொன்னால், நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக இயற்கையாக வெந்தயம் இருக்கு இல்லையா, வெந்தயத்தை வந்து வாங்கி ஊற வச்சுருங்க. வெந்தயத்தை வாங்கி ஊற வச்சு அதை வந்து நல்ல முதல் நாள் ஊற வச்சுக்கணும், மறுநாள் மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் 2 கிலோ 3 கிலோ வாங்கி நீங்கள் ரைஸ் மில்லில் வந்துருக்கு இல்லையா, மாவு மில் இருக்குல்ல, அங்கே அரைச்சி வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு இந்த பொடி செய்யப்பட்ட இதை வந்து முதல் நாளே ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, செம்பருத்தி பூ ரெண்டையும் போட்டு அரைச்சிக்கணும். இதை வந்து நீங்கள் அரைச்சி இதை குளிச்சிங்கன்னா முடி பள பள பளன்னு இருக்கும், அழகாக இருக்கும், முடி கொட்டுவது நின்று போயிடும். இன்னொரு ஆப்ஷன் கேட்டிங்கன்னா, இந்த வெந்தயம் ப்ளஸ் வந்து முட்டையினுடைய வெள்ளைக்கரு, இது ரெண்டையும் கலந்துக்கிறங்க. வெள்ளைக்கரு வந்து அதில் கலந்து அதை வந்து நீங்கள் தேய்ச்சிக்கலாம். மஞ்சக்கரு என்ன பண்ணுறது, ஆம்லெட் போட்டு சாப்பிட்றணும். ஓகேவா? அதை போட்டு பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து முடி வந்து ஹேர் ஃபாலிங் வந்து குறைஞ்சி போயிடும். அடுத்து வந்து நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்துகிற தண்ணி வந்து ஆர்ஓ வாட்டர் இருக்கு இல்லையா, வேறு வழி இல்லைங்க, முடியை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் வேறு வழியே இல்லை. ஆர்ஓ வாட்டர் இருக்கு இல்லையா, ஃபில்ட்ரு பண்ண வாட்டர், அதில் வந்து எடுத்து தலைக்கு மட்டும் அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேங்க. உப்பு கலந்த தண்ணி இருக்குது, அது மேல் காய்ச்சி மேலில் வந்து உடம்பை கழுவுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். தலை குளிக்கிறதுக்கு இது மாதிரியான சுகாதாரமான தண்ணியை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தினா தான், கெமிக்கல் கலக்காத, வேதிப்பொருட்கள் கலக்காத தண்ணியை பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு வந்து முடி ஹேர் ஃபாலிங் வந்து குறைஞ்சி போயிடும், முடிது கொட்டுதல் குறைஞ்சி போயிட்டு நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க, அழகாக இருப்பீங்க, தன்னம்பிக்கை வளரும். தன்னம்பிக்கை வந்தீங்கன்னா எல்லா செயல்களும் மாறும். ஆகவே நம்மளுக்கு தேவை முடி தான், முடி. அதனால பெண்களோ ஆண்களோ இந்த முடி பராமரிப்புக்கு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உணவிற்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.